வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வாக்குப்பதிவு நிறைவு. மன்னாரில் எழுபது சதவீதமும் கண்டியில் இருபத்தி ஓரு வீதமும் பதிவு. வாக்களிப்பு நிலையத்திற்கு முன்னால் வாள்களுடன் நின்ற இளைஞர்கள் அதிரடியாக கைதான வேட்பாளர்கள். அம்பாறையில் பெரும் பரபரப்பு. களஞ்சிய சாலை உடைக்கப்பட்டு வெடிமருந்துகள் கொள்ளை. இருவரை சுட்டுக் கொன்ற மொஹமட் அஸ்மன், பொதுமக்களின் போலீசார் விசேட கோரிக்கை. குருநாகலில் இன்று பரபரப்பு. செவ்வந்தி உருவத்தில் அரச நிறுவனத்துக்குள் நுழைந்த பெண், போலீசார் அதிரடி நடவடிக்கை. கல்கிசையை நேற்று உலுக்கிய துப்பாக்கிச் சூடு, பின்னணியில் இருந்த தாய், இதற்கு முன்னர் எட்டு பேர் கொலை. மெராயா பாடசாலையில் மாபெரும் கிரிக்கெட் தொடர், பழைய மாணவர்களால் ஏற்பாடு.
உள்நாட்டு செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
நாடளாவிய ரீதியில் அமைதியான முறையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் இடம்பெற்று நிறைவடைந்துள்ளன. நாடு பூராகவும் இருபத்தி எட்டு மாநகர சபைகள், முப்பத்தி ஆறு நகர சபைகள், இருநூற்று எழுபத்தி ஐந்து பிரதேச சபைகள் அடங்கலாக முன்னூற்று முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி சபைகளுக்கு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தல் இன்று நடைபெற்றது. கல்முனை மாநகர சபை மற்றும் எல்பிட்டிய பிரதேச சபை தவிர்ந்த மற்றைய அனைத்து சபைகளுக்குமான தேர்தல் இன்றைய தினம் நடைபெற்றது. இதன்படி முன்னூற்று முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் மொத்தமாக எண்ணாயிரத்து இருநூற்று எழுபத்தெட்டு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக இருபத்தி ஐந்து மாவட்டங்களிலும் நான்காயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஒன்பது வட்டாரங்களில் பதிமூன்றாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஒன்பது வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. இந்த வாக்களிப்பு நிலையங்களில் இன்று காலை ஏழு மணிக்கு ஆரம்பமான வாக்களிக்கும் நடவடிக்கைகள் இன்று பிற்பகல் நான்கு மணிக்கு முடிவடைந்தன. வாக்களிப்பு நிறைவடைந்தவுடன் அந்தந்த வாக்களிப்பு நிலையங்களில் வாக்கு எண்ணும் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதற்கமைய மாவட்ட ரீதியாக அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளின் வீதங்கள் வெளியாகியுள்ளன. திகாமடுல்லவில் அறுபத்தி மூன்று வீதமும், யாழ்ப்பாணத்தில் நாற்பத்தி நான்கு தசம் பூஜ்ஜியம் மூன்று வீதமும், வவுனியாவில் அறுபது வீதமும், மன்னாரில் எழுபது வீதமும், மொனராகலையில் அறுபத்து ஒரு வீதமும், நுவரெலியாவில் அறுபது வீதமும், கேகாலையில் ஐம்பத்தி எட்டு வீதமும், அனுராதபுரத்தில் அறுபது வீதமும், களுத்துறையில் அறுபத்தி ஒரு வீதமும், கம்பஹாவில் முப்பத்து ஆறு வீதமும், பதுளையில் அறுபது வீதமும், ரத்தினபுரியில் ஐம்பது வீதமும், காலியில் அறுபத்து மூன்று வீதமும், மாத்தறையில் நாற்பத்து ஐந்து வீதமும், கிளிநொச்சியில் முப்பத்து ஒன்பது தசம் எட்டு வீதமும், புத்தளத்தில் நாற்பது வீதமும், மாத்தளையில் இருபத்து ஐந்து வீதமும், கண்டியில் இருபத்தி ஒரு வீதமும், ஹம்பாந்தோட்டையில் இருபது வீதமும், கொழும்பில் ஐம்பது வீதமும், பொலன்னறுவையில் அறுபத்து நான்கு வீதமும், குருநாகலில் இருபது வீதமும், திருகோணமலையில் அறுபத்தி ஏழு வீதமும், மட்டக்களப்பில் முப்பத்தி எட்டு வீதமும், முல்லைத்தீவில் அறுபது வீதமும் பதிவாகியிருந்தன. இதேவேளை உள்ளூராட்சி தேர்தலின் முதல் அதிகாரப்பூர்வ முடிவுகள் இரவு பதினோரு மணிக்குள் அறிவிக்கப்படும் என்றும் குறைந்த வாக்காளர்களை கொண்ட வாக்குச்சாவடிகளின் முடிவுகள் முதலில் வெளியிடப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதே நேரம் முன்னைய தேர்தல்கள் போன்று இன்றைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தபால் வாக்குகள் தனியாக எண்ணப்பட மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக வாக்குப்பெட்டிகளுடன் சேர்த்து அந்தந்த வாக்குச்சாவடிகளுக்கான தபால் வாக்குகளும் வாக்குச்சாவடி பொறுப்பதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாக ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றத்துக்குமான மொத்த வாக்குகளின் எண்ணிக்கையே இம்முறை அறிவிக்கப்படவுள்ளது.
நாடளாவிய ரீதியில் அமைதியான முறையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் இடம்பெற்ற போது ஒரு சில இடங்களில் தேர்தல் விதிமுறைகளை மீறிய வேட்பாளர்கள் உட்பட பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அந்த வகையில் கிளிநொச்சி செல்வா நகர் பகுதியில் உள்ள வாக்களிப்பு நிலையத்திற்கு முன்னால் வாள்களுடன் நின்ற இரண்டு இளைஞர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இன்று செவ்வாய்க்கிழமை பகல் ஒரு மணியளவில் செல்வா நகர் பகுதியில் உள்ள வாக்களிப்பு நிலையத்திற்கு முன்னால் சந்தேகத்திற்குரிய வகையில் நின்ற கார் ஒன்றை போலீசார் சோதனையிட்டுள்ளனர். இதன்போது காரினுள் இருந்து வாள் ஒன்றும் கத்தி ஒன்றும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலதிக விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபர்களை நீதிமன்றில் ஆஜர்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இதே நேரம் விவசாய கடன்களை திருப்பிச் செலுத்தாத குற்றச்சாட்டில் வேட்பாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அனுராதபுரம் ஹொரப்பொத்தானை பிரதேச சபைக்கு போட்டியிடும் வேட்பாளர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் தேகெதி பொத்தானை பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்து இரண்டு வயதுடையவர் என ஹொரப்பொத்தானை போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த வேட்பாளர் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றில் பெற்றுக்கொண்ட இருபத்தி ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாய் விவசாய கடனை திருப்பிச் செலுத்தாத காரணத்தினால் நீதிமன்ற உத்தரவுக்கமைய இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹொரப்பொத்தான போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் ஏறாவூர் வாழைச்சேனை பிரதேசங்களில் தேர்தல் நடவடிக்கைக்கு இடையூறு விளைவித்த ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சிகளை சேர்ந்த இரு வேட்பாளர்கள் உட்பட மூவரை போலீசார் இன்று கைது செய்துள்ளனர். வாக்காளர்களை சுதந்திரமாக வாக்களிக்க விடாமல் தொந்தரவு செய்தமைக்காக இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக வாழைச்சேனை போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை புத்தளம் ரத்மல்யாய பிரதேசத்தில் உள்ள வாக்கெடுப்பு நிலையத்திற்கு அருகில் போலி வாக்குச்சீட்டுகளுடன் சந்தேக நபர் ஒருவர் புத்தளம் போலீசாரால் இன்று செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். புத்தளம் போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து எட்டு போலி வாக்குச்சீட்டுகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதேபோன்று தேர்தல் விதிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டில் முல்லைத்தீவு வள்ளிப்புனம் பகுதியில் வைத்து ஒருவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளரின் ஆதரவாளர் ஒருவர் சின்னம் அடங்கிய துண்டு பிரசுரத்தினை வாக்குச்சாவடிக்கு அண்மித்த பகுதியில் மக்களுக்கு விநியோகம் செய்த குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதே நேரம் கண்டி பேராதனை போலீஸ் பிரிவில் உள்ள கண்ணுருவ ஆரம்ப பாடசாலையில் தேர்தல் பணிக்காக சென்ற அரசாங்க பெண் அதிகாரி ஒருவர் உயிரிழந்துள்ளார். அதிகாரிக்கு ஏற்பட்ட திடீர் சுகவீனம் காரணமாக பேராதனை போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த அதிகாரி கண்ணுருவ தாவர மரபணு வள மையத்தில் மேம்பாட்டு அதிகாரி என போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் கலகெதர மினிகமுவ பகுதியைச் சேர்ந்த கிருஷாந்தி குமாரி தசநாயக்க என்ற முப்பத்து மூன்று வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார்.
அம்பாறையில் அமைந்துள்ள வெடிமருந்து களஞ்சியம் ஒன்று உடைக்கப்பட்டு பாரியளவு வெடிபொருட்கள் திருடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அம்பாறையின் தமனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அலஹேன கிராமத்தில் அமைந்திருந்த வெடிமருந்து களஞ்சியமே உடைக்கப்பட்டு அங்கிருந்த பாரியளவான வெடிபொருட்கள் திருடப்பட்டுள்ளன. அம்பாறை பிரதேசத்தின் கல்குவாரி உரிமையாளர்களின் வெடிபொருட்கள் இங்கு களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்தன. வெடிபொருள் களஞ்சிய அறையின் ஒரு சாவி அதன் உரிமையாளரிடமும் இன்னொன்று தமனை போலீஸ் நிலையத்திலும் வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் வெடிபொருள் களஞ்சிய சாலையின் மூன்று பூட்டுக்கள் உடைக்கப்பட்டு அங்கிருந்த வெடிபொருட்கள் களவாடப்பட்டுள்ளன. முதற்கட்ட விசாரணைகளின் அடிப்படையில் நாற்பத்தி ஐந்து கிலோ எடை கொண்ட ஜெல் குச்சிகள், பத்து மீட்டர் நீளமான இணைப்பு நூல், இருபத்தி ஐந்து சுருள்கள் மற்றும் நான்காயிரத்து நூறு டெட்டோனேட்டர்கள் என்பன இவ்வாறு திருடப்பட்டுள்ளன. இந்த வெடிமருந்து களஞ்சிய சாலைக்கு அருகில் போலீஸ் காவலரன் ஒன்றும் இருந்த நிலையில் இந்த துணிகர திருட்டு சம்பவம் நடைபெற்றுள்ளமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நீதிமன்றினுள் வைத்து கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வரும் இஷாரா செவ்வந்தியை போன்று தோற்றமுடைய மற்றுமொரு பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். குருநாகல் குளியாப்பிட்டி பகுதியில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குளியாப்பிட்டி காணி பதிவு அலுவலகத்திற்கு வந்த பெண் செவ்வந்தி என்ற சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இஷாரா செவ்வந்தியை போன்ற உருவமைப்பு கொண்ட பெண்கள் அனுராதபுரம் மற்றும் மத்துகம பகுதிகளில் வைத்து ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சீதவை போலீசாரால் தேடப்படும் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்ய பொதுமக்களின் உதவியை போலீசார் நாடியுள்ளனர். கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் திகதி அன்று சீதுவை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட லினகேமுள்ள சீதுவை பகுதியில் மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத சிலர் அப்பகுதியில் வசித்த மூன்று பேரை நோக்கி டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கியால் சுட்டதில் இருவர் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்தார். இதையடுத்து சீதுவை போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்தனர். விசாரணைகளின்படி இந்த குற்றத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் பிரதேசத்தில் இருந்து தலைமறைவாகியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. ரத்தொழுகம கட்டுவன வீதி ஹோமாகம பகுதியைச் சேர்ந்த மொஹமட் அஸ்மன் ஷெரீப்டீன் என்ற சந்தேக நபரே தலைமறைவாகியுள்ளார். சந்தேக நபரின் புகைப்படத்தை வெளியிட்டுள்ள போலீசார் இவரை பற்றிய ஏதேனும் தகவல் தெரிந்தால் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஆறு மூன்று ஏழு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு இரண்டு ஐந்து மூன்று ஐந்து இரண்டு இரண்டு ஆகிய தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ளுமாறு பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர்.
இலங்கையை நேற்று உலுக்கியிருந்த கொழும்பின் புறநகர் பகுதியான கல்கிசையில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பின்னணி தொடர்பில் போலீசார் பல முக்கிய தகவல்களை வெளியிட்டுள்ளனர். கல்கிசை கடற்கரை வீதியில் நேற்று காலை மர்ம நபர்களால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் தெஹிவலையைச் சேர்ந்த பத்தொன்பது வயதான இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார். கலுபோவில போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் வந்த மர்ம நபர்கள் இருவர் ஒன்பது மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியில் இளைஞன் மீது துப்பாக்கிச் சூடு மேற்கொண்டிருந்தனர். இது தொடர்பில் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த இளைஞனின் தாய் முன்னெடுத்து வந்த போதைப்பொருள் வர்த்தகத்திற்கு எதிராக செயற்படும் மற்றுமொரு போதைப்பொருள் கும்பலால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. படோவிட்ட பகுதியை மையமாக கொண்ட இரண்டு பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான மோதலின் விளைவாக இந்த கொலை நடந்துள்ளது. இறந்த இளைஞர் ரிஸ்மி படோவிட்ட கோஸ் என்பவரின் மூத்த சகோதரியின் கணவரின் மைத்துனியின் மகன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். உயிரிழந்த குறித்த இளைஞர் மீது போதைப் பொருள் தொடர்பான குற்றங்களும் சுமத்தப்பட்டுள்ளன என்றும் மேலும் நீதிமன்ற விசாரணைக்காக அவர் நீதிமன்றில் முன்னிலையாக இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த மோதல் படோவிட்ட கோஸ் மல்லிக்கும் துபாயில் வசிக்கும் படோவிட்ட அசங்க என்ற நபருக்கும் இடையிலான போதைப் பொருள் தொடர்பான மோதலாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த மோதலின் விளைவாக இரு தரப்பினரின் ஆதரவாளர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் தொடர்ந்து கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். முந்தைய கொலைகள் இந்த பாதாள உலக கும்பல் மோதலின் விளைவாக இடம்பெற்றுள்ளதாகவும் இதுவரை எட்டு கொலைகள் நடந்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். அதன்படி செப்டம்பர் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு படோவிட்டவில் தரிடு ஸ்வாரிஸ் கொலை செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து செப்டம்பர் பதினெட்டு படோவிட்டவில் உள்ள அசங்க பிரிவின் ஆனந்தவின் கொலை இடம்பெற்றுள்ளது. செப்டம்பர் இருபது தெஹிவலை நகராட்சி மன்றத்தில் ஒரு சிறு ஊழியராக பணியாற்றி அனுர காஸ்டா தெஹிவலையில் கொலை செய்யப்பட்டுள்ளார். நவம்பர் பதிமூன்று கயாஷன் சதுரங்கவின் கொலை இடம்பெற்றது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜனவரி ஏழு கல்கிச வதாரப்பல வீதியில் இரண்டு நபர்கள் கொலை செய்யப்பட்டுள்ளனர். ஜனவரி பத்தொன்பது கல்கிச சிரிபால மாவட்டத்தில் வசிக்கும் சுது என்ற இருபத்தி மூன்று வயது பெண் கொலை செய்யப்பட்டுள்ளார். இதே நேரம் புதுக்கடை நீதிமன்றத்திற்கு அருகில் நடந்த ஒரு கொலையுடன் நேற்று ரிஸ்மி என்ற பத்தொன்பது வயது இளைஞன் கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த தொடர் கொலைகள் பொது பாதுகாப்புக்கு கடுமையான அச்சுறுத்தலாக மாறியுள்ளன. பட்டப்பகலில் இது போன்ற கொலைகள் தேசிய பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியுள்ளன. பழிவாங்கும் நோக்கில் இடம்பெறும் இந்த கொலைகள் மேலும் வலுவடையக்கூடும் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.
கொழும்பில் உள்ள ஒரு பிரபலமான பெண்கள் பாடசாலைக்கு அருகில் கடந்த வியாழக்கிழமை பாடசாலை மாணவியை கடத்த முயன்ற சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணையை ஆரம்பித்துள்ளதுடன் இந்த சம்பவம் தொடர்பில் பொதுமக்களின் உதவியையும் நாடியுள்ளனர். தாய் தனது மகளை பாடசாலையிலிருந்து தனது வாகனத்தில் அழைத்து செல்ல வந்தபோது இந்த சம்பவம் நடந்துள்ளது. வாகனம் நிறுத்தப்பட்டிருந்த போது அடையாளம் தெரியாத நபரொருவர் திடீரென வாகனத்தினுள் ஏறி மாணவி அமர்ந்திருந்த பின்னிருக்கையில் அமர்ந்துள்ளார். பின்னர் சந்தேக நபர் தாயிடம் வாகனத்தை முன்னோக்கி ஓட்டுமாறு அச்சுறுத்தியுள்ளார். தாய் அதற்கு மறுப்பு தெரிவித்ததுடன் சந்தேக நபரிடமிருந்து தனது மகளை இழுத்து உதவி கேட்டு கத்தியபடி வாகனத்தை விட்டு வெளியேறியுள்ளார். இதனை அடுத்து சந்தேக நபர் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. சிசிடிவி கேமரா காட்சிகளை பகுப்பாய்வு செய்த போலீசார் ஏப்ரல் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது ஆகிய திகதிகளில் பாடசாலைக்கு அருகில் அதே நபர் சுற்றித் திரிவதை கண்டறிந்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ள போலீசார் இந்த நபர் தொடர்பில் தகவல் தெரிந்தால் உடனடியாக பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஆறு ஒன்பது ஐந்து நான்கு ஒன்று ஒன்று என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். யாழில் தேர்தலில் போட்டியிடும் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் மீதும் கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதல் சம்பவம் நேற்று இரவு யாழ் நெடுந்தீவு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் நெடுந்தீவு பிரதேச சபை வேட்பாளர் மு அமிர்தமந்திரன் மற்றும் கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் கணபதி பிள்ளை ஆகியோரே தாக்குதலில் காயமடைந்துள்ளனர். தேர்தல் நடவடிக்கைகளுக்கான பணிகளில் அவர் ஈடுபட்ட பின்னர் நேற்று இரவு வீட்டுக்கு திரும்பிய வேளை வீட்டின் அருகில் மறைந்து இருந்தோர் வேட்பாளர் மீது பொல்லுகளால் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்நிலையில் அதனை தடுக்க சென்ற கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் மீதும் தாக்குதல் நடத்திவிட்டு தப்பிச் சென்றனர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. தலையில் காயமடைந்த வேட்பாளர் நெடுந்தீவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினரும் காயங்களுடன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் நெடுந்தீவு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கட்டுநாயக்க பதிமூன்றாம் தூண் பகுதியில் இன்று காலை பத்து மணி அளவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நபர் ஒருவர் கலகம் ஏற்படுத்தும் வகையில் செயற்படுவதாக கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் போலீஸ் அதிகாரிகள் குழு அந்த நபரை கைது செய்ய குறித்த பகுதிக்கு சென்றுள்ளது. இதன்போது குறித்த நபர் போலீஸ் அதிகாரி ஒருவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கியுள்ளார். அந்த சந்தர்ப்பத்தில் உடனடியாக செயல்பட்ட போலீஸ் அதிகாரிகள் சந்தேக நபரின் முழங்காலுக்கு கீழே துப்பாக்கியால் சுட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் சிகிச்சைக்காக சீதுவை விஜயகுமாரதுங்க வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சீதுவை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதே நேரம் வெலிக்கடை சிறைச்சாலையின் கழிவு நீர் வடிகான் ஒன்றின் அருகே இருந்து கைத்துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. வெலிக்கடை சிறைச்சாலையின் எல் வார்டு அருகே வழிந்தோடும் கழிவு நீர் வடிகான் அருகில் சேர்ந்திருந்த மண்ணை அகற்ற முனைந்த போதே அதற்குள் இருந்து குறித்த கைத்துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. குறித்த கைத்துப்பாக்கி பூஜ்ஜியம் தசம் மூன்று எட்டு ரக கைத்துப்பாக்கி என்றும் பல வருடங்களாக மண்ணுக்குள் புதையுண்டு கிடந்திருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகின்றது. சிறைச்சாலை நிர்வாகம் வழங்கிய தகவலின் பேரில் பொரளை போலீசார் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து கைத்துப்பாக்கியை மீட்டுள்ளதுடன் சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளையும் ஆரம்பித்துள்ளனர்.
சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவனின் மரணம் தொடர்பில் முன்னதாக கைது செய்யப்பட்ட நான்கு மாணவர்கள் உள்ளிட்ட பதினோரு பேருக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் நேற்று நான்கு மாணவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் இன்று காலை மேலும் இரண்டு மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்களை பலாங்கொடை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். புசல்லாவை இகலகம பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய சரித் தில்ஷான் என்ற மாணவன் கடந்த இருபத்தி ஒன்பதாம் திகதி உயிரை மாய்த்துக் கொண்டார். பகிடி வதைக்கு உள்ளானதை அடுத்து அந்த மாணவன் உயிரை மாய்த்துக் கொண்டதாக அவரது தரப்பில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் பதில் போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலுக்கு அமைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதற்கமைய இந்த சம்பவம் தொடர்பாக சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீடத்தில் மூன்றாம் ஆண்டில் பயின்று வரும் நான்கு மாணவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் முன்னதாக கைது செய்யப்பட்டிருந்தனர். குறித்த மாணவர்கள் நால்வரும் எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நுவரெலியா மெராயா தமிழ் மகா வித்யாலயத்தின் பழைய மாணவர்கள் சங்கத்தினால் மாபெரும் கிரிக்கெட் தொடர் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கிரிக்கெட் போட்டி தொடரானது எதிர்வரும் பதினொன்று பன்னிரெண்டாம் திகதிகளில் டி ஆர் ஐ விளையாட்டு மைதானத்தில் காலை ஒன்பது மணி முதல் வெகு பிரம்மாண்டமாக நடைபெறவுள்ளது. பாடசாலையின் அபிவிருத்தி நலன் திட்டங்களை நோக்கமாக கொண்டு பழைய மாணவர் ஒன்றியத்தினால் இந்த போட்டித் தொடர் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மெராயா பாடசாலையில் கல்வி கற்ற பழைய மாணவர்கள் தமது வகுப்பு ரீதியாக அணிக்கு பதினோரு பேரை கொண்டவர்களை தெரிவு செய்ய முடியும். குறிப்பாக ஒரு வகுப்பிலிருந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட அணிகள் பங்கு பெற்ற முடியும் எனவும் ஒரு அணி நுழைவு கட்டணமாக பத்தாயிரம் ரூபாவை செலுத்த வேண்டும் எனவும் ஏற்பாட்டுக் குழு அறிவித்துள்ளது. போட்டியில் முதல் நான்கு இடங்களை பிடிக்கும் அணிகளுக்கு வெற்றி கிண்ணங்கள் வழங்கப்பட உள்ளதோடு பங்கு பற்றிய அனைத்து அணிகளுக்கும் பங்கு பற்றியதற்கான நினைவு சின்னங்களும் வழங்கப்படும். எனவே இந்த போட்டித் தொடரில் மெராயா தமிழ் மகா வித்யாலயத்தில் கல்வி கற்ற அனைத்து பழைய மாணவர்களும் பங்கு பெற்ற வேண்டும் என ஏற்பாட்டுக்குழு அன்பான வேண்டுகோளை விடுத்துள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
பாகிஸ்தானுடன் போர் பதற்றம் நிலவி வரும் நிலையில் எதிர்வரும் ஏழாம் திகதி இந்தியா முழுவதும் போர்க்கால ஒத்திகை மேற்கொள்ள மாநில அரசுகளுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் அவசர சுற்றறிக்கையை அனுப்பியுள்ளது. விமான தாக்குதல் நடைபெறும் போது ஒலிக்கும் அபாய ஒலி சைரனை ஒலிப்பது, முக்கிய தொழிற்சாலைகளை மற்றும் தளங்களை பாதுகாப்பது, மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் போர்க்காலத்தின் போது எவ்வாறு பாதுகாப்பாக இருப்பது உள்ளிட்ட போர்க்கால ஒத்திகைகளை மேற்கொள்ள மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், மாநிலங்களில் மே ஏழாம் திகதி போர் பாதுகாப்பு ஒத்திகை மேற்கொள்ளப்பட வேண்டும். விமான தாக்குதல் தொடர்பான சைரன் ஒலி எழுப்புதல் சரியாக வேலை செய்கிறதா என சரிபார்க்க வேண்டும். போர் ஏற்பட்டால் என்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பில் பொதுமக்கள், மாணவர்களுக்கு பயிற்சி வழங்க வேண்டும். மின்தடை நடைமுறைகள் தொடர்பாகவும் முக்கிய கேந்திரங்கள் பாதுகாப்பு தொடர்பாகவும் பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். மீட்பு திட்டங்கள் தொடர்பான ஒத்திகை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. பாகிஸ்தான் எல்லையை அண்மித்து அமைந்துள்ள வட மாநிலங்களில் ஏற்கனவே சில போர் ஒத்திகைகள் நடந்து வருகின்றன. தற்போது மற்ற மாநிலங்களுக்கும் இத்தகைய அறிவிப்பை உள்துறை அமைச்சகம் அனுப்பியுள்ளது.
மறைந்த போப் பிரான்சிஸின் இறுதி ஆசையின் பிரகாரம் அவரது வாகனங்களில் ஒன்று காசா குழந்தைகளுக்கான நடமாடும் மருத்துவமனையாக மாற்றப்பட்டு வருகிறது. கத்தோலிக்க திருச்சபை தலைமை மதகுருவாக இருந்த போப் பிரான்சிஸ் காலமானதை தொடர்ந்து அடுத்த தலைவர் பற்றிய நடைமுறைகள் வேகம் பிடித்து வருகின்றன.
அந்த வகையில் நாளை ஏழாம் திகதி புதிய போப்பை தேர்வு செய்வதற்கான கார்டினல்கள் மாநாடு தொடங்க இருக்கிறது. இந்த நிலையில் மறைந்த போப் பிரான்சிஸின் விருப்பப்படி அவரது வாகனங்களில் ஒன்று காசா குழந்தைகளுக்கான நடமாடும் மருத்துவமனையாக மாற்றப்பட்டு வருகிறது. போப் பிரான்சிஸ் தனது இறுதி ஆசைகளில் ஒன்றாக தான் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு புனித பயணம் மேற்கொண்ட வாகனத்தை போரினால் பாதிக்கப்பட்டு வரும் காசாவிலுள்ள குழந்தைகளுக்கு உதவ பயன்படுத்துமாறு கேட்டுக்கொண்டார். குறிப்பாக காயமடைந்த மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடு கொண்ட குழந்தைகளுக்காக அதனை பயன்படுத்துமாறு தெரிவித்திருந்தார். இதனையடுத்து அந்த வாகனத்தை நடமாடும் மருத்துவமனையாக மாற்றும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. பணிகள் முடிந்ததும் அந்த வாகனம் காசாவிற்கு அனுப்பப்படவுள்ளது. இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சினை என்பது பல தசாப்தங்களாக நீடித்து வருகிறது. இந்த நிலையில் காசா பகுதியை ஆளும் ஹமாஸ் அமைப்பினர் அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் இஸ்ரேல் மீது நடத்திய திடீர் தாக்குதலில் ஆயிரத்து இருநூறு பேர் கொல்லப்பட்டதுடன் இருநூற்று ஐம்பத்து இரண்டு பேர் பணைய கைதிகளாகவும் பிடித்து செல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக காசா மீது இஸ்ரேல் போர் தொடுத்தது. பதினைந்து மாதங்களாக போர் நடைபெற்ற நிலையில் இடையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டு இரு நாடுகளும் பிணை கைதிகளை பரிமாறிக்கொண்டன. எனினும் இரண்டாம் கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் காணப்படாததால் அங்கு தற்போது மீண்டும் போர் நடைபெற்று வருகிறது. இதில் ஐம்பத்து ஓராயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பலியாகி இருப்பதாக ஐநா தெரிவித்துள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.